சகோதரர் அஜித் இறக்கனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும் நயன்தாரா அவர்களை இறக்கி விட்டால் இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் வர மாட்டேங்கிறாருன்ற நேரம் கோட்டைக்கு வரன்னு மட்டும் சொல்றார்ல என்னையே கெளியா சிக்கு நான் சீமான்னு வச்சு செய்வியா மழை பெஞ்சா உங்களால் பேச முடியுமா ஏன்னா தாள் நனஞ்சு போயிடு என்னடா அதான் நீங்கள் தான் காட்டினீங்களா திறன் இருக்காங்க பரப்புறையே அவ்வளவுதான் நடிகர் வந்து இதுவரை திரையில பார்த்த ஒரு கலைஞர் வந்து வரும்போது பார்க்கறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வர்றாரு சிவாஜி வராருன்னு கூட்டிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்கு இதே மாதிரி மணிக்கணக்காக நின்றதெல்லாம் இருக்கு கடைசியா அவர் வரல அப்படியே போயிட்டார் பரமக்குடியோட இளையாங்குள்ள நாங்கள் நின்று ஏமாந்து திருமணத்துலாம் இருக்கு இப்ப சகோதரர் அஜித் இறங்கினீங்கன்னா இதை விட கூட்டம் வரும் இப்ப என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லுவோம் ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும் நயன்தாரா அவர்களை இறக்கிவிட்டா இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் நீங்க அது கூட்டத்தை பார்க்காதீங்க முன்வைக்கிற கொள்கையை பாருங்க உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாகிட்டே இருக்கிறீங்க ஒரு செய்தி அறம் சார்ந்து நீங்க நிற்கிறீங்களா சொல்லுங்க நீங்க சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவன கொலை பண்ணுங்க இதுக்கு ஒரு ஊடகம் இதுக்கு ஒரு முதலாளி எந்த முதலாளியும் நீங்கள் லாபத்தேவைக்கு தான் வேலை செய்யறீங்க மக்கள் சேவைக்கு நிக்கிறீங்க அறம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க யாராவது சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கு மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நான் தமிழர் கட்சி சந்தேக இருக்கா உங்களுக்கு பிரச்சனை இல்லை நான் தான் முதல்ல வருவேன் இதுல என்ன அதை தெரிஞ்சுட்டு கேட்கறீங்களா இல்லை தெரியாம கேட்கறீங்கள முதல்ல மலைகளின் மாநாடு இப்போ மலைவளமே மண் வளம்னு இருபத்தி ஏழு தருமபுரியில் நடக்குது அது ஆழ்ந்து கவனிங்க முதல்ல ஐம்பெரும் ஆற்றல்கள் நமக்கு வந்து நிலம் நெருப்பு நீர் காற்று வானம் அதாவது விசும்பு இது இல்லாது எந்த உயிரும் இல்லை அது ஐம்பூதங்கள்ங்கிறாங்க நம்ம ஐம்பெரும் ஆற்றலுங்கிறோம் இதை அழித்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தாத்தா பாட்டிலாம் ரெண்டாயிரத்தில் உலக அழியும் ரெண்டாயிரத்தில் உலக அழியும்னு சொல்லும்போது இவங்க ரொம்ப இதாக போய் இருக்காங்கடா நாங்கள்லாம் அப்படின்னா இப்போ பீழா விடுறாங்க அப்படின்னு நினச்சோம் அப்போ அழியும்னா ஏதோ அழியும் போல் இருக்குன்னு நினைச்சோம் கடைசியாக இந்த அயோக்கியங்கள்லாம் வந்து அழிப்பாங்கங்கிறது தான் தெரியுது மலையை வெட்டுறான் மணலை அழுறான் கடலுக்குள்ளே கொண்டு போய் குண்டை போடுறான் குப்பையை கொட்டுறான் நச்ச ஆலைகளை நிறுவி அந்த கழிவுகளெல்லாம் அதில் கொண்டு கொட்டுறான் அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு தெரியுது இந்த ஒரு பூமியும் அழிக்கப்படுதுன்னு உலகத்தில் எந்த கோள்கள்லையும் இந்த பிரபஞ்சத்தில் எந்த உயிரினமே வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அது தெரியும் உங்களுக்கு அது உங்களுக்கு சொக்கே ஒன்று ரஷ்ய எடுத்தாலும் சொல்கிறான் ஒரு சமூகத்தின் மீது அக்கறையாக ஒரு சிந்தனையாளன் வரும்போது அதுக்கு எதிராக ஆயிரம் முட்டாள்களை இறக்கி விடுவான்ட்டு அந்த சமூகம் போன சமூகம்னு நான் பேசுகிறது உங்களுக்கு இன்றைக்கி புரியாது நான் போதிக்கும்போது புரியாது இங்கே பாதிக்கும் போது உங்களுக்கு புரியும் திரும்ப திரும்ப சொல்கிறேன் இலங்கையில் வந்தது பங்களாதேஷில் வந்தது நேபாளில் வந்தது உங்களுக்கு வராதுன்னு நீங்கள் யாராவது உறுதி தர முடியுமா பக்கத்து வீட்டு கூரை தான் எரியுதுன்னு நீங்கள் படுக்க போனீங்கன்னா விழுகிறது உங்கள் சாம்பலாக தான் இருக்கும் தன் வீட்டுக்கூரை எரியாதவரை நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வர தயாராக இல்லை அடுத்த தான் எரியுதுன்னு ஆனந்தத்தில் தூங்க போகிறீங்க ச மகிழ்ச்சியில் தூங்க போகிறீங்க பார்க்க நீங்கள் இருக்க மாட்டீங்க விழுகிறது உங்கள் சாம்பல் தான் இருக்கும் எச்சரிச்சுக்கிறீங்க உங்களுக்கு புரியுதா அதனால இப்போ நான் பேசுறது வேடிக்கையாக இருக்கும் எனக்கு முன்னாடி பேசியிருக்கான் உலகத்தில் பெரிய பெரிய ஞானி பெரிய பெரிய அறிஞர்லாம் சொல்லிட்டு போயிருக்கான் என் ஸ்டீவன் ஹாக்கிங்ஸே சொல்லிட்டு போயிருக்கான் இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பில்லாததாக மாற்றப்படுது வேற கிரகங்களை நோக்கி படையிடுங்கள்னு இருக்கான் அவன் சொல்லிட்டு செத்து போயிட்டான் இப்போ நாங்கள் அதெல்லாம் படித்து எங்கள் அப்பா எனக்கு முன்னத்தி ஏற எங்கள் அப்பா நம்மால்வாருன்னு ஒரு மகன் மேல் சட்டை கூட இல்லாமல் கத்தி செத்து போயிட்டான் இப்போ அவன் பிள்ளை எங்களுக்கு இந்த உங்களுக்கு புரியுது நீங்கள் மலையை வெட்டி மணலாக்கி கல்லாக்கி பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க உங்கள் பிள்ளைக்கு நான் இந்த நாட்டை என் பிள்ளைகளுக்கு வாழ்கிறதுக்கான நாடாக வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் நீங்கள் வீடை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் நாடை வச்சுட்டு போகணுன்னு நினைக்கிறேன் புரியுதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் காசை சேர்த்து வச்சுட்டு போகணுன்னு நினைக்கிறீங்க நான் சுவாசிக்க நல்ல காற்றை வச்சுட்டு சாகணும்னு நினைக்கிறேன் எதை செய்யலாம்னு நினைக்கிறீங்க

என் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலை என் தாயின் இருந்து பால் பூமி தாயின் மாரிலிருந்து அருவி என் தாயின் மார்பில் வந்தது எனக்கு மட்டும் பூமி தாயின் மாரில் வந்து உலக உயிர்களுக்கான பால் புரிஞ்சுக்கிடுச்சா இன்னும் வேற ஏதாவது விளக்கம் வேணுமா ஆறுங்கிறீங்க ஆரை பிரசவித்த தாயாரு அருவி அருவியை பிரசவித்த தாயாரு மலை மலை அறுத்து காசாக யாராவது விற்கிறதுன்னு சொல்லுவானா பாலூட்டின தாயின் மாற அறுத்து சமைச்சா நல்ல கரியா இருக்கும்னு எவனாவது ஒரு மகன் சிந்திப்பானா ஆனால் நீ சிந்திக்கிறிய இந்த மலையை வெட்டுனா கல்குவாரி கிரஷர் போட்டு இதில் குவாரி ஓனர் வேற இவர் இவங்க எல்லாம் ஒரு நாள் என்கிட்ட சிக்கிக்கிட்டு படுவான் பாரு அப்ப தெரியும் உங்களுக்கு ஏன் பெற்றோர்கள் இல்லாது போனார்கள் நீ குடிக்க வச்சு கொண்டதுனால தானே என்னை பாருங்க கேள்வியை கேட்டு குனியாதிய பெற்றோர்கள் ஏன் இல்லாத போனார் அதுக்கு பதில் இருக்கா தான் கேள்வி கேட்கணும்னு ஒண்ணு அரசியல் சாசனத்திலேயோ நானும் கேள்வி கேட்கலாம் ஏன் இல்லாத போனார் நிறைய அதை மட்டும் சாதாரணமா சொல்ல ஏன் பெற்றோர்களே இல்லாத போன குழந்தைக்கு ரெண்டாயிரம் கொடுத்துருவீங்களா உம் டெட் தேர்வுக்கு ஒரு டெட் போடணும் அது வந்துதான் போடணும் அவதான் படிச்ச ஆசிரியராக தேர்வாய் வந்து பணி செய்யறவன மறுபடியும் தேர்வு எழுதுன திரும்ப திரும்ப கேட்கிறேன் எழுத சொல்றவர் என்ன தேர்வு எழுதுங்க கொஞ்சம் எழுத சொல்லிருக்காருல டெட் எழுதுன அவர் என்ன தேர்வு எழுதுங்க நல்லா சத்தமா சொல்லுங்க அப்புறம் செய்தித்தாலே படிக்காத செய்திட்டும்பி ரசி எழுத்தாளர் இந்த தோற்று போன சமூகத்தில் தேவையற்ற செய்திகளை தலைப்புச் செய்தி ஆமாம் அதை தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க கேட்ட கேள்வி தேவையானது அதை போடுங்க தலைப்பு செய்தி அதுக்கு என்ன செய்யலான்றீங்க இந்த நாட்டில் யாரும் பிரதமர் முதல்வராக இருக்க மாட்டாங்க தெரியும் தானே எத்தனை காலம் ஏமாத்துறாங்க பாருங்க இவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடு குடிவாரியா எண்ணி அவரவர் உரிய பகிர்வை கொடு உரிமையை கொடுன்னு கேட்குறோம் இதுக்கு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுது இந்த திராவிட மாடல் ஆட்சி ஆனா இவங்க கூட்டணி வச்சிருக்கிற கட்சி ஆட்சி தான் இவங்களே வாக்கு கேட்டு நிறுவன ஆட்சி தான் சீதாராமையாவோட ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகாவில் இந்த இருபத்தி நாலுக்குள்ள எடுத்து முடிக்கணும்னு சொல்லுது சாதிவாரி கணக்கெடுப்பு அவனால முடியும் உன்னால முடியாதா அவன் இதே இந்திய கட்சி தான் அவனால முடியும் உங்களால முடியாதா அங்கே உங்க ஐயா ராமசாமி ஐயா பிறக்கவும் இல்லை அவன் சமூக நீதினும் பேசவும் இல்லை சாதி க முற்போக்கும் பேசவும் இல்லை பகுத்தறி பேசவும் இல்லை அவன் எடுக்கிறான் தெலுங்கானா எடுக்குது பீகார் எடுக்குது உங்களால எடுக்க முடியாது எடுத்தா நீ எவ்வளவு காலம் எங்களை ஏமாத்தி தின்னு தெரிஞ்சிடும் அதானே இங்க எவனும் கை தட்டி சொல்ல முடியாது நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கும் ஐம்பத்தி எட்டு இங்க வாப்பா அவன் கு தலைக்கு என்னவோ எண்ணி குடுன்னு சொன்னா உனக்கு என்ன கஷ்டம் இன்னும் கொஞ்ச நாள் நான் சொல்றது உங்களுக்கு புரியாது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா மாகரும் எல்லா பயிலையும் அடிச்சு விரட்டுவான் அப்புறம் அம்மா அம்மாவனாலும் நீ அழுகிறத உனக்கு புரியாது தருமே ஹே சாத் நீ சாக வேண்டியதுதான் அதுக்குள்ள விழிச்சுக்க எச்சரிச்சுக்க ஒரு ஓட்டை போட்டு நாட்டன் கொடுத்து நிம்மதியாரு இல்லைன்னு வச்சுக்க ரோட்ல நின்று எல்லாரும் போராட வேண்டியதான் அப்படிலாம் சொல்லலைங்க பைத்தியக்கார தினமே ஏதாவது பேசாதீங்க நீதிமன்றம் சொல்லிச்சா ஹலோ நீதிமன்றம் சொல்லிச்சா

முதல்ல செஞ்சிருக்கணும் இதெல்லாம் ஒரு சுமை தானே ஒவ்வொன்றும் ஒரு வரியை விதிக்கிறது அப்புறம் அதுக்கு எதிர்ப்பு வந்தோடனே அதை குறைக்கிறது ஒரு டெட்டு எழுதுங்கிறது எக்ஸிட் எழுதுங்கிறது நீட்டே கொடுமை அதுக்கப்புறம் எக்ஸிட் எழுதுங்கிறது தேர்வு வந்து தேர்வாலே ஒரு தகுதி வந்துடும் நீங்க எப்படி சொல்றீங்க தேர்வு எப்படி நடக்குது நீட்டு தேர்வுலாம் வடமாநிலங்கள் எப்படி நடக்குது புத்தகத்தை விரிச்சு வச்சு எழுதுறான் அப்ப அது போலி மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா தகுதியான மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா நீங்களே பாருங்க காதுல ஹெட்போன் மாட்டிக்கிட்டு போய் எழுதுனதெல்லாம் இருக்கு இங்கேயே கைது பண்ணதெல்லாம் இருக்கு இது வந்து தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யற முறையா இல்லையே எவ்வளவு இருக்கு எதுக்கு இப்படி போட்டு கொள்றீங்க நீங்க இந்த நாட்டுல பிறந்ததை தவிர இந்த நாட்டு குடிகள் எந்த பாவமும் செய்யல எந்த பிள்ளையும் செய்யல ஏ இந்த கல்வி இந்த வேலை வாய்ப்பெல்லாம் இந்த நாட்டில் மட்டும் இவ்வளவு பெரிய விரும்பிய கல்வியை கற்க முடியாது கற்றதுக்கு பெற முடியாது இதெல்லாம் ரொம்ப இருக்குது ஆட்சி முறைன்னு சொல்லிட முடியாது தான் சொல்ல முடியும் சர்வாதிகாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும் ஆனால் இது வந்து சர்வாதிகாரம் இல்லையே இது கொடுங்கோன்மையா இருக்குது சர்வே பண்றது நீங்க எங்கட்சியில் இருக்கீங்களா இல்ல இல்ல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல சர்வே பண்றதுன்னா நாங்க சர்வே பண்ணிட்டு தான் இருக்கோம் எங்களுக்கு அதுல ஒரு சிரமம் இல்லை எங்களுக்கு ஒரு சிரமம் இல்லை நீங்க ஒண்ணு நல்லா கவனிச்சுருங்க அடுத்தவன் தோல் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானதுங்கிறான் இப்ப நான் என்ன செய்யலாம் கூட்டணி வைத்து வென்று போனவர்கள் யாராவது ஒருத்தர் இதை சாதித்தார்கள் என்று சொல்லுங்க நான் கூட்டணி வைக்கிறேன் இதுல யாரோடு கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுங்க ஒவ்வொரு தடவை திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காதீங்க என் நாடும் இந்த மக்களும் அனுபவிக்கிற துன்பங்கள் துயரங்கள் அடக்குமுறை நீங்க கேட்ட கேள்விகள் டெட்டு எக்ஸிட்டு நீட்டு வரி எல்லாம் சொல்றீங்கல்ல இதையெல்லாம் கொண்டு வந்தது யார் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி அனுமதி கொடுத்திருக்குன்னு நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் பேசுனது இருக்கா இல்லையா சொல்லு அப்படின்னா ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க உண்மையா இல்லையா இன்னைக்கு அணு உலை இன்னைக்கு இந்த வரி விதிப்பு மின் கட்டண உயர்வு சொத்து விரி சொத்து வரி உயர்வு இன்னைக்கு இருக்கிற இந்த இவ்வளவு துன்ப துயரங்கள் எல்லாம் தனியார்மயப்படுத்தப்பட்டு எல்லாம் ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கிறது பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தர பணிக்காக போராடுவது பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு போராடுவது எத்தனை லட்சக்கணக்கான பிரச்சனை அத்தனைக்கும் மனு வாங்கின மகன் நான் இருக்கேன் கண்ணீரோடும் கவலையோடும் கைகளில் மனுக்களை நீட்டிய தாய்மார்கள் தந்தையர்களுடைய மனுக்களை வாங்கின மகன் நான் இருக்கேன் இத்தனை பிரச்சனைகளை நிலத்தது மீத்தே நீத்தே எடுக்கிறது ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது காவிரி நதி நிரிமை பறிபோனது இந்தி திணிப்பு மாநில கல்வி உரிமை மாநில உரிமை அதை தூக்கி மத்திய பொதுப்பட்டியல் கொண்டு போனது கச்சத்தீவை பறிகொடுத்தது மீனவர் படுகொலை சைத்து கொண்டது இத்தனை துயரங்களின் தந்ததியார் ஒன்று காங்கிரஸ் ஒன்று பாரதிய ஜனதா ரெண்டுல ஒண்ணு தானே விடுதலை பெற்ற எழுபத்தி ஆண்டு கால ஆட்சியை அரை நூற்றாண்டு ஆண்ட கட்சி அது கச்சத்தீவு பறிகொடுத்த கட்சி அது காவிரி நதிநீர் உரிமையை பறி கட்சி அது கல்வியை போது அங்க மத்திய அரசு உரிமைக்கு தூக்கிட்டு போனது யாரு மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துகிட்டு போனது யாரு மருத்துவ உரிமை தூக்கிட்டு போனது யாரு மாநில உரிமையெல்லாம் பறிச்சது யார் இந்த காங்கிரஸ் இன்னைக்கு அதை அவங்க பெத்து பேர் வச்சாங்க நீட்டு எக்ஸிட் ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் அந்த அதுக்கு ஊட்டமாக உணவு கொடுத்து வளர்க்கிறவரு பிஜேபி இந்த ரெண்டு கட்சி இந்த எல்லா நட்சத்திட்டங்களையும் இங்க எந்த எதிர்ப்பும் இல்லாமல் கைகட்டி வரவேற்றது யார் இந்த திமுக அதிமுக நீங்க சொல்லுங்க ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா சொல்லுங்க சாராய கடையை மூடுவேன் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா சொல்லுங்க பல லட்சக்கணக்கான மூவாயிரத்தி வேலை வாய்ப்புக்கு பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி தேர்வு எழுதுற தமிழ்நாடு தேர்வாணையத்தில் அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிற்கிறான் யார் பொறுப்பு இருக்கிறது சொல்லுங்க அறுபது ஆண்டு கால ஆட்சி செஞ்சுட்டு கை கை நீட்டி நிக்க வச்சிருக்கேன் காலையில என் பிள்ளை இங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தான் சோர்தீங்கன்னு பசியோட வச்சது யாரு இந்த நாலு கட்சிகளை தாண்டி நாட்டுக்கு தீமை வந்துருச்சா இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு என்ன சொல்றீங்களா சொல்லுங்க போறேன் நான் போறேன் சொல்லுங்க எவனாவது ஒருத்தர் நின்று உரிமையோட அந்த ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணி இருக்கா இதே என் தம்பி காங்கிரஸ் தீமையை சுட்டி காட்டுறாரா கொடநாடு கொலைய பத்தி பேசுறாரா சொல்லுங்க பேச மாட்டேங்கிறீங்க அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க பத்து எம்எல்ஏ போட்ட ரெண்டு எம்பி போன நாலு எம்பி போன என்ன பண்ண நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணு பண்ண முடியல இந்த மாநில அரசு கொடுக்கிற நிதியை தரலைன்னு என்கிட்ட வந்து புலம்புற அதுக்கு எதுக்கு அதிகாரம் அதுக்கு எதுக்கு அதிகாரம் சொல்லுங்க எதுக்கு அதிகாரம் எங்களுக்கு காசு தர மாட்டேங்குது நாங்க என்ன பண்ண இதை சொல்றதுக்கா இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் எதையாவது பேசிட்டு இருக்காதிங்க கூட்டணி போ கூட்டணி போகணும் என்னை எவனுமே கேட்கல கூட்டணி போகாதுன்னு உங்களுக்கு தெரியுமா கட்சியில் சேர விரும்புவவர்கள் சொல்லி நாங்கள் துண்டு சீட்டு கொடுப்போம் அதில் எழுதி கொடுத்தோம் பின்னாடி திருப்பி பார்க்கவங்க எழுதியிருக்கான் எண்ணூறு பேர் சேர்ந்தா ஐநூத்தி பேர் எழுதியிருக்கான் எவனோடும் சேர்ந்தராதரானு இதே வானூரில் ஏறும்போது இறங்கும்போது என் தாய் தந்தை ஒருத்த வயசு ஒருத்த ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்று போராடி எவனோடும் சேர்ந்தராதரா சான்றான் ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம்பேசி துணை முதல்வர் ஆது மத்திய அமைச்சர் பேசிய போலங்கர மகங்கவன் உலக போர் செஞ்சவன் மகன் தலைவனோட வீரனுடைய மகன் இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் வீழ்த்தணும்னு கோத்தபாய ராஜபக்சே ராஜபக்ச மகிந்த ராஜபக்சு சொன்னது இருக்கா இல்லையா இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்குனா அது உலக போறா இல்லையா யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு உலக போறா இல்லையா இனிமேல் உலகப்போர் வந்தா நாலாவது உலகப்போர் மூன்றாவது உலகப்போரை செய்த ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரனின் மகன் நான் என்னை போய் போய் போயிடு சரியா நான் கூட்டணி வைக்கோத்து இருக்கா இருக்கா என்ன ரெண்டாயிரம் கோடியை முதலீடு செஞ்சேன் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணிருக்கேன் அதுலதான் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்ட வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கேன்

அதை விட்டு வருவேன் அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண வரணும்னு நினைச்சா வருவேன் இதுல ஒரு கேள்வி நீ எப்ப அதிகாரத்துக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண அதிகாரத்துக்கு வந்தவனா தீமையை பண்றேன் நான் நன்மையை செய்யணுங்கிறேன் இந்த புள்ள வந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும் நினைச்சுன்னா போடு இல்லைன்னா மறுபடியும் நீ தருவலை போடு நீ அவனுக்கு போடு அவ்வளோதான் என்ன இருக்குது போட்டு அப்புறம் போராடு என்னைய கூப்பிடும் அதுக்கப்புறம் பேசுகிறேன் வா வீடு இடிக்கிறான் வா இந்த மாதிரி இந்த மாதிரி உயர் மின்னழுத்த கோபுரம் இந்த மாதிரி கையில் எரிவா உள்ள பதிக்கிறான் போகணும்னு நினச்சிருப்பாரு போயிருப்பாரு இது ஒரு கேள்வி கேள்வி பச்சி எரியும்போது தெரியல அமைதியான மணிப்பொருளாக்கணும்னுட்டு இப்போ அங்க ஒரு பிரச்சனையும் இல்லை அதனால உள்ள போய்ட்டு வர தம்பி பத்தி எரியும் போது நீங்க போயிருக்கணும்ல அருணாச்சல பிரதேசம்னு ஒன்னு இருக்குல நடு மாநிலம் இருக்குல்ல அங்க நின்னு ஓட்டு கட்டு வர சொல்லுங்க பா ஏன்னா சீனா காரேன் என்னுதுங்கிற மாநிலம் சிரிக்காதீங்க உண்மையா லேசு ஓரத்துல ஓரத்துல நின்னுட்டு பேசிட்டு வர்றது பாகிஸ்தானோட பட்டக்குன்னா போற அறிவிக்கிறீங்கல்ல ஆபரேஷன் சிந்துர் இந்தூர் நான் கூட சொன்ன ஆபரேஷன் சிந்தூர் அங்கே போட்டீங்கயா ஒரு இருபத்தாறு பேர் செத்ததுக்கு எண்ணூத்தி பேர் செத்து இருக்கியா ஆபரேஷன் இந்த என்ன சொல்றது கூட ஒன்னு போட்டு விடுங்க இலங்கை மேலே தம்பி இப்ப தான் தம்பி தெரியும் ஏன்னா எங்க முன்னோர்கள் பேசினத ஒன்னு நீங்க கவனிச்சு பாருங்க பாலை விற்பது போல தண்ணீரை விற்பார்கள் ஒருத்தர் பேசியிருக்காப்ல இந்த விளைநிலங்களை நிலங்களை எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல ஒரு நாள் இந்த மக்கள் வீடு கட்டி வாழ்வாருன்னு ஒருத்தர் பேசியிருக்கா எங்க தாத்தா தேவை திருமணம் முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கு பேசும்போது முன்னாடி இருந்தவன் என்ன நினைச்சிருப்பான்னு பாருங்க இவர் என்ன பைத்தியம் பைத்தார என்ன தண்ணியை விற்பான்ற இன்னைக்கு அவர் இல்ல அவர் பேர பிள்ளைய நாங்க என்ன பாடுபடுறோம்னு தெரியுது விளை எல்லாம் விளை நிலங்களா மாறிடுச்சு இப்ப கடைசி என்ன பண்ணோம் ஏர்போர்ட் இருக்கும் பேருந்து நிலையம் இருக்கும் வேக வேகமா போறதுக்கு எல்லாம் இருக்கும் சோத்துக்கு ஒண்ணு இருக்காது இந்த ஏர்போர்ட் கட்டியாச்சு விளைநிலத்தை இடிச்சு கட்டியாச்சு மறுபடியும் எப்படியாவது பசிக்கு விவசாயம் பண்ணி சாப்பிடலாம்னு இந்த ஏர்போர்ட் அழிச்சிட்டு விளைநிலமா மாத்திருவீங்கள எவன் டைம் பதில் இருக்காது ஆனா சிரிக்க தெரியும் கேவலப்படுத்த தெரியும் கேள்வி பண்ணி வாய்ப்பு இல்ல ராஜா தான் எதுவங்க எங்கையில தான் ஆட்டம் இருக்கும் எப்படி பார்த்தாலும் எனக்கு தான் ஆட்டம் இருக்கும் இங்க எல்லாரும் எந்த தலைவனும் இதயத்தில் இருந்து மனசில் இருந்து மக்களின் வழியை மக்களின் பிரச்சனையை பேச மாட்டான் எல்லாம் ஒரு முழு தாள் எழுதி வச்சுட்டு பார்த்து படிக்கிறவன் பார்த்து பரிட்சை மாணவன் நல்ல மாணவனா படிச்சுட்டு வந்து தேர்வு மாணவன் நல்ல மாணவனா மூணு பேருமே பார்த்து தானே பிடிக்கிறாங்க ஏய் நீ என்னப்பா எங்க ஐயா தான் வச்சிருக்காப்புல பேசிட்டே வர்றாரு ஐயா எடப்பாடு பண்ணி இத இதை பேசிட்டீங்க அப்படியா அந்த தாள்தான் பார்க்குறியா இல்லையா இவங்க பெரிய தாள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சின்ன தாள் மழை பெஞ்சா உங்களால பேச முடியுமா ஏன்னா தாள் நனஞ்சு போயிடும் ஏன்டா சொல்லு மக்களின் இதயத்துல காயமும் மனதில் வலியும் இருந்தா தான் மொழியா வரும் பேசு நீ இங்க புரியதா என்ன அவரை ஒரு தடவை இவ்வளவு நேரம் வரமாட்டேங்கிறாருன்ற நேரம் கோட்டைக்கு வர்றேன்னு மட்டும் சொல்றாருல்ல என்னையவே கேள்வி சிக்க சீமானு வச்சு செய்வியா சொல்லுதா இரு

பஞ்சபூதம்னு ஏன் சொல்றீங்க ஐம்பெரும் ஆற்றல்னு தமிழ்ல சொல்றேன்ல அடுத்து மலை அதுக்கப்புறம் கடலம்மா அதுக்கப்புறம் தண்ணீர் வேற நன்றி வணக்கம்